மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றல் அது புதைந்து வைக்கப்படுவதற்கு அல்ல. தனாரியங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும், பலருக்கும் பயனுள்ள விதத்திலே மாற்றப்பட வேண்டும். ஒவ்வொரு புத்தகமும் இந்த ஒரு செய்தியை தாங்கித்தான் வருகிறது. புத்தகங்களை எழுதுகிறவர்கள் தங்களுடைய ஆற்றலை, அனுபவத்தை, தாங்கள் பெற்றுக்கொண்டதை இந்த உலகிற்கு கொடையாக கொடுக்கிறார்கள். அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கில் இருக்கக்கூடியவர் திருமிகு பிரான்சிஸ் எடிசன் அவர்கள். சென்னை சூளைமேடு பகுதி ரயில்வே காலனி அசம்ஷன் சர்ச் பங்கினை சார்ந்தவர் திருமிகு பிரான்சிஸ் அவர்கள். பொருளியலில் இளங்கலை பட்டமும் சமூக பணியில் மற்றும் ஆற்றுப்படுத்துதலில் முதுகலை பட்டமும் பெற்றவராக இருக்கிறார். தனியார் நிறுவனம் ஒன்றில் மேனேஜிங் டைரக்டராக பணி செய்து கொண்டிருக்கக்கூடியவர். ஒரு மிகச்சிறந்த மனித வள பயிற்சியாளராகவும் தன்முனைப்பு பயிற்சியாளராக, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராகவும் இருக்கிறார். அன்னை தெரேசாவை பற்றி என்னிடம் வாருங்கள் என்கிற ஒரு புத்தகத்தை ஏற்கனவே எழுதிய அனுபவம் உள்ளவராகவும் இருக்கிறார். இன்று தனது அடுத்த ஒரு புத்தகமான உயரம் எனது உரிமை என்கிற நூல் அறிமுகத்திற்காக இன்று நம்மோடு அரங்கில் இருக்கிறார். திருமிகு பிரான்சிஸ் எடிசன் அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி நேயர்களாகிய உங்கள் அனைவரின் சார்பாகவும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம் ஐயா. இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் உயரம் எனது உரிமை. திருமிகு பிரான்சிஸ் எடிசன் மற்றும் மரிய வில்லியம் ஆகிய இருவரும் இணைந்து எழுதியிருக்கக்கூடிய இந்த புத்தகம் 160 பக்கங்களை கொண்டிருக்கிறது. சென்னையை சார்ந்த சிகா அச்சகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 200. 50 தலைப்புகளில் வாழ்வியலுக்கு தேவையான ஊக்க கட்டுரைகள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த புத்தகம் தேவைப்படுவோர் திரையிலே தெரிகின்ற அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உயரம் எனது உரிமை.
இந்த தலைப்புக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நோக்கம் இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஃபாதர், இது ஒவ்வொருவரும் யுனிக் தன்மையோடு தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த ஒவ்வொருவருக்கும் அவங்களுக்கு தனித்தனி திறமைகள் இருக்குது. இந்த தனித்தனி திறமைகளை அவங்க பயன்படுத்தி அவர்களுடைய உயரம் எதுன்னு அவங்களே ரீச் பண்ணணும். அந்த உயரங்களை அவங்க ரீச் பண்ணுறதுக்கு சில தடைகள் அங்கங்கே தடைகள் இருக்கின்றது. அதை எங்களுடைய அனுபவங்களில் இந்த தடைகளெல்லாம் எப்படி அவங்க உடைச்சி அவங்களுடைய உயரத்தை அவங்க தொடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட எழுதப்பட்ட புத்தகம்தான் இந்த புத்தகம், உயரம் உனது உரிமை. இதுக்கு மற்றவங்க யாரும் அந்த உயரத்தை தொடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உரிமை கிடையாது. அந்த உரிமையை இவர் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் வேண்டியதில்லை. அந்த மாதிரி அவங்கவுங்களுடைய திறமையை அவங்கவுங்க ரீச் பண்ணுறது, அவங்களுடைய உயரத்தை ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம்.
ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்கய்யா. ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்திறமை என்பது இருக்கிறது. அதை அவர்கள் கண்டுகொண்டு அதற்கான உயரத்தை அடைவது அது அவர்களுக்குரிய உரிமைன்றதை ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. நம்ம புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தனியார் நிறுவன ஊழியராக கண்டிப்பாக மிக ரொம்ப பிஸியான ஒரு வேலையாக தான் இருந்திருக்கும். அந்த ஒரு வேலையின் மத்தியில் இப்படி ஒரு புத்தகம் கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் எப்படி உங்களுக்கு உருவாச்சு?
உண்மையில் என்னுடைய தொழில் சம்பந்தமான, என்னுடைய பணி சம்பந்தமான விஷயத்தில் நம்ம பல்வேறு இடங்களுக்கு சென்று அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம், மோட்டிவேஷ்னல் டாக் கொடுக்குறோம். இந்த மாதிரியான ஊக்கப்படுத்துகிற பணியில் ஈடுபடும் போது நம்மளுடைய வார்த்தைகள், நம்மளுடைய கருத்துக்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துங்கள்லையே இருக்குது. இதையெல்லாம் நம்ம ஒரு புத்தகமாக வெளியிட்டோம்னு சொன்னால் அதனுடைய ரீச் நல்லாயிருக்கும். நாம் சொல்கிறதெல்லாம் அப்படியே காற்றோட போயிடக்கூடாது அப்படின்னு சிரத்தையோடு இதை உட்காந்து அதை எழுதுனது. இதை எழுதுனதில் என்னுடைய நண்பரும் இதில் சேர்ந்து அவரும் எழுதியிருந்தார். அவரும் இதே மாதிரியான மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர், அவரும் ஒருத்தர். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் கல்லூரி நாட்கள்லேருந்து நண்பர்கள். 40 வருஷத்துக்கு மேலே நானும் அவரும் நண்பர். நாங்கள் கருத்துரைகள், எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொண்ட விதம் இது மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் எந்த அளவுக்கு அது ஊக்கப்படுத்தும் அப்படிங்கிறத முழுமையாக உணர்ந்து இதை வெளிப்படுத்தணும் அப்படின்னு செஞ்ச ஒரு செயல்பாடு இது. இதுக்கு எங்களுடைய காலமோ நேரமோ அது இதுக்காக உபயோகிக்கிறதுக்கு எங்களுக்கு பெருசாக தெரியல. நாங்கள் எங்களுடைய டைம்லேருந்து இதை எடுத்துக்கிட்டோம்.
இயல்பிலேயே நீங்கள் உங்களுடைய நிறுவனங்களில் கொடுக்கப்பட்ட பயிற்சிகளின் பின்னணியில் இதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்திருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னீங்க. வாங்க நம்ம நேரடியாக புத்தகத்துக்குள் போவோம். 50 தலைப்புகளில் இந்த கட்டுரைகள் அமைந்திருக்கின்றன. நம்ம வரிசையாகவே போவோம். முதல் கட்டுரை, நான் முதல் நாம் வரை 11ஆம் பக்கத்தில் இருக்கு.
இந்த நான் முதல் நாம் வரை அப்படிங்கிறது நாம் சாதாரணமான ஒரு சின்ன விஷயமாக செய்கிற விஷயங்கள் அது எந்த அளவுக்கு பிரளயமாகவும் அல்லது பெரிய விஷயமாகவும் மாறும் அப்படிங்கிறத நாம் உணராமல் இருக்கிறோம். அதனால் நாம் எந்த விஷயத்தை நம்ம தொடங்குகிறோமோ தொடங்கப்படாத எதுவும் முடிவதில்லை. அது மாதிரி ஒரு துளியாக நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒரு துளியாக சேர்ந்தோம்னு சொன்னால் அது ஒரு பிரளயமாக மாறும். நாம் யாரையும் சாராமல் வாழ முடியாது. நம்மளுடைய வாழ்க்கை பிறருக்கானது அப்படிங்கிறத முழு உணர்வை நாம் கொண்டிருக்கிறதுனால நம்மளுடைய செயல்பாடுகளும் நம்மளுடைய எண்ணங்களும் பிறரை நோக்கி இருக்கிறதுனால நாம் நாமாவோம் அப்படிங்கிற கருத்தில் இந்த முதல் தலைப்பை வச்சுருக்கிறோம்.
தனிமரம் தோப்பாகாது, சிறுதுளி பெருவெள்ளம், இது போன்ற அந்த கருத்துக்களை மையப்படுத்துவது போல நாம் தனியாளாக இல்லாமல் சேர்ந்து உழைக்கின்ற பொழுது இன்னும் அதிகமாக நாம் சாதிக்க முடியும் என்பதை இந்த முதல் கட்டுரையில் நீங்கள் அழகான ஒரு தொடக்கத்தோடு கொடுத்துருக்குறீங்க. அதில் அந்த தாமஸ் ஜெபர்சனுடைய கொட்டேஷனை நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. உங்களுக்கு இதுவரை கிட்டாத எதையோ அடைய வேண்டுமென்றால் நீங்கள் இதுவரை செய்திராத எதையாவது கண்டிப்பாய் செய்ய தொடங்க வேண்டும். அப்போ இதுவரைக்கும் செய்யாத ஒன்றை நம்ம செய்ய தொடங்கவும் செய்யணும். அப்போ தான் நாம் அடைய வேண்டிய புதிய உயரங்களை அடைய முடியுங்கிறத அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அந்த வகையில் நான்காவது தலைப்பு
நகர்தல் நல்ல தொடக்கம் அப்படிங்கிற அந்த தலைப்பு. பொதுவாக நாம் ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கிட்டு அந்த விஷயத்திலேயே ஸ்ட்ரக்கப் ஆகி அங்கேயே நின்றுடுவோம். ஆனால் ஒன்றை விடாமல் இன்னொன்று பிடிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த இந்த கட்டுரையில் நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். சிறு சிறு சவால்களை கூட சந்திக்க மனமில்லாதவர்களால் பெரிய சாதனைகளை செய்ய முடியாது அப்படின்னு சில இழப்புகளை நம்ம சந்தித்து தான் பெரிய விஷயங்களை நம்ம பெற முடியும் அப்படிங்கிறத இந்த கட்டுரையில் நாங்கள் எம்ஃபசைஸ் பண்ணியிருக்கிறோம். நமக்கு நாமே தேவையில்லாத கடிவாளங்களை வச்சுக்கக்கூடாது. நம்ம அதெல்லாம் உடைச்சிட்டு நம்மளுடைய சில சில சவால்களை நாம் தைரியமாக சந்தித்து அதிலிருந்து பெரிய சாதனைகளை நாம் அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நகர்தல் நல்ல தொடக்கத்தில் நாங்கள் அதை எம்ஃபசைஸ் பண்ணியிருக்கிறோம்.
அந்த ஒரு தொடக்கமே உங்களுடைய அந்த பயிற்சியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஒரு பயிற்சிக்கு இடையில ஓய்வுக்காக வெளியே போயிட்டு திரும்ப உள்ளே வர சொல்லி உட்காரும் பொழுது அனிச்சையாகவே எல்லாருமே அவங்கவுங்க இடத்துலையே தான் உட்காந்துருக்குறாங்க. ஸோ ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தாலே இது என்னோட இடம் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு பிராண்டிங், அந்த ஒரு இதுக்கு நாம் எல்லாருமே வந்துடுறோம். பட் அதிலேயே இருந்துடக்கூடாது, அடுத்தடுத்து நம்ம மூவ் பண்ணுறதுக்கான தேவைகளும் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இதில் சொல்லியிருக்கிறீங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோன் அதை பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கிறது.
ஆமாம், நாம் எல்லாருமே ஒரு வட்டத்துக்குள்ளார இருந்துட்டோம்னா அந்த வட்டமே போதும், அந்த வட்டத்தை விட்டு நம்ம வர வேண்டியதில்லை. ஆனால் ஒன்று, உங்களுடைய தனி திறமை வந்து உங்களை அங்கே இருக்க விடுறதில்ல. ஆனாலும் நாமளே அதை வந்து இதுதான் கம்ஃபர்ட் ஜோன், இதிலே இருந்தால் போதுங்கிறோம். ஆனால் இல்லை, அதை உடச்சிட்டு வெளியில் வரும்போது ஒரு பட்டாம்பூச்சி தன்னுடைய கூட்டை விட்டு உடச்சிட்டு வெளியில் வர்றது மாதிரி தன்னுடைய உலகத்தை அதால் பார்க்க முடியும்.
ஒவ்வொரு தலைப்பாகவே வாசிக்கணும்னு ஆசையாக இருக்குது. இருந்தாலும் ஒரு சில தலைப்புகளை உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்குவோம். 7வது தலைப்பு 24ஆம் பக்கத்தில், எங்கே தேடுவது என்றால் உன்னிடமே தேடு என்கிறதை மையப்படுத்தி சொல்லியிருக்கிறீங்க. உன்னிடம் தேடு.
இந்த உன்னிடம் தேடு அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய எல்லா விதமான ஆரம்பமும் நம்மக்கிட்டேருந்து வருது. நம்ம பிறர் வந்து நம்மளை எப்படி நம்மளை அடையாளம் காண்றாங்க அப்படின்னு சொன்னால், நாம் செய்த செயல்பாடுகளை வச்சு தான் அவங்க அடையாளம் காண்றாங்க. நமக்கு எவ்வளோ தான் திறமைகள் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லலாம், நம்ம பல்வேறு விதமாக சொல்லி காமிச்சாலும், ஆனால் என்ன நீ செஞ்சிருக்கிற அந்த செயல்பாடு தான் உன்னைய வந்து நல்லபடியாக உலகுக்கு அறிமுகப்படுத்துது. இதில் மகிழ்ச்சி என்பது எங்கும் இல்லை, நமக்குள்ளே தான் இருக்கிறது. மற்றவர்களோடு நம்மை ஒப்பிடுகையில் உள்ளதெல்லாம் தெரியாமல் போய் நம்மிடம் இல்லாததை தேடி நாமே இன்பத்தை தொலைத்து விடுகிறோம். நம்மக்கிட்ட இதெல்லாம் இருக்குது, இந்த திறமைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வெளிப்படுத்துறதுக்கு நம்ம எல்லா விதமான முயற்சிகளையும் நம்ம செய்யலாம். ஆனால் அங்கே இருந்தது இங்கே இல்லையே, இங்கே இருக்கிறது நமக்கு இல்லையே, அவங்கள்ட்ட இருக்கிறது எனக்கு இல்லையே அப்படின்னு சொன்னோம்னா நம்ம போக வேண்டிய இடம் வேறையாக தான் இருக்குமே ஒழிய நாமளுடைய இலக்கை நாம் தொலைச்சிடுவோம். அதை தான் இந்த கட்டுரையில் நாங்கள் தெளிவாக எம்ஃபசைஸ் பண்ணியிருக்கிறோம்.
நம்மிடத்தில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத குறித்து நாம் மகிழ்ச்சியுடனும் மனநிறைவுடனும் நன்றி உணர்வோடும் இருக்கணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்கள்ட்ட இருந்து அது நமக்கு இல்லை அப்படின்னு கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா இருக்கிறதையும் நம்ம தொலைச்சிட்டு தான் உட்காருவோங்கிறத ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அந்த மகிழ்ச்சியை தேடி ஒரு காகம் ஒவ்வொரு ஒவ்வொரு மிருக காட்சி சாலையில் கேட்குற மாதிரியான அந்த கதைகளெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப அருமையாக இருக்கிறது. அதன் தொடர்ந்து முடிவுடன் முன்னெடுப்போம், 10வது தலைப்பு 31ஆம் பக்கத்தில் கொடுத்துருக்குறீங்க.
நாம் செய்கிற காரியங்களில் வந்து தெளிவில்லாமல் நம்ம எங்கே போகிறோம், எங்கே என்னத்தை அடைய போகிறோம், அதை அடைவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் நம்ம செஞ்சிட்டு இருந்தோம்னு சொன்னால் நாம் அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்களாக தான் இருப்போம். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னால் நமக்குன்னு ஒரு இலக்கு வேணும். அந்த இலக்கை நாம் உறுதியாக பிடிப்போம் என்ற நம்பிக்கையோடு போகணும். அதில் அந்த வெற்றியை நாம் பிடித்து ஆக வேண்டும். கொஞ்சமாவது நம்மக்கிட்ட நம்பிக்கை இல்லாமல் அது போன்ற ஒரு முயற்சியை எடுத்தோம்னு சொன்னால் நாம் தொலைஞ்சு போயிடுவோம். அதனால் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு இலக்கோட நாம் அதில் முன்னேறணும் அப்படிங்கிறத அந்த கட்டுரையில் விவரமாக சொல்லியிருக்கிறோம்.
ஆனால் இதை வாசிக்கும் பொழுது ஒரு சின்ன நெருடலும் எனக்கு வந்தது. ஒரு வெற்றியை அடைவதற்கு முன்பாகவே வெற்றி பெற்ற பார்ட்டிலாம் வைக்கிற மாதிரி அந்த ஒரு அரசன் கொண்ட முந்தின நாளே கொண்டாடக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சி, இது ஒரு எல்லா நேரமும் இது சாத்தியமாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இப்போது நாம் ஒரு கல்யாணத்தை பண்ணுறோம். கல்யாணம் செய்யும்போது கல்யாணத்துக்கு அப்புறமேலே அவங்க எப்படி எப்படியெல்லாம் நல்லா வாழ போகிறாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படும் போது தான் அந்த கல்யாண விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம முழுமையாக ஈடுபட்டு செய்வோம். நாம் அதில் ஏதாவது தயக்கம் காட்டி சொணங்கி நம்ம போய் சேர்ந்தோம்னு சொன்னால் அந்த கல்யாணத்தையே சரியாக செய்ய முடியாமல் அது மாதிரி ஒரு சொதப்பலாக போயிடும். அதனால் நாம் போராடக்கூடிய வீரர்கள் அந்த மனப்பான்மை இருக்குதுன்னு சொன்னால் வெற்றி நமதே அப்படிங்கிற எண்ணத்தோடு போகணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு தான் இது.
ப்ரீ பிளானிங் வந்து நம்ம ஆல்ரெடி எதை அடையணுமோ அதை அடைஞ்சிட்டா என்னென்ன செய்யணுங்கிற அளவிற்கான ஒரு ப்ரீ பிளானிங்கோட இருக்கணுங்கிறத சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. அதை தொடர்ந்து இருக்க வேண்டிய இடம் 14வது தலைப்பாக 42ஆம் பக்கத்தில் யார் இருக்க வேண்டிய இடம், எங்கு இருக்கணும்?
உண்மையிலேயே இந்த இருக்க வேண்டிய இடம்ங்கிற ஒரு தலைப்பு இந்த உனது உயரம் அப்படிங்கிறதோட ரொம்ப நெருக்கமான இடம். தங்கத்தை தகர தராசில் அல்லது இரும்பு தராசில் நம்ம நெருப்போம் அப்படிங்கிறதுனால தங்கத்தோட மதிப்பு குறைஞ்சிடாது. அதே மாதிரி அந்த இதில் ஒரு அனாலஜி கொடுத்துருக்குறோம். ஒரு மிக உயர்ந்த ஒரு வாட்ச், அந்த வாட்சை முதல்ல போய் பார்க்கும்போது ஒரு கைலாங்கடைக்காரன் அதை என்ன ரேட்டுக்கு எடுக்கிறான், ஒரு வாட்ச் ரிப்பேரர் என்ன ரேட்டுக்கு எடுக்கிறான், அதே சமயத்தில் ஒரு வைர வியாபாரி அதை என்ன ரேட்டுக்கு எடுக்கிறான். கடைசியில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு பொருள், நம்மளுடைய மியூசியத்தில் இருக்க வேண்டிய பொருள். அப்படிப்பட்ட ஒரு பொருள், பல லட்சக்கணக்கான மதிப்புடைய பொருள். அது தகர கைலாங்கடைக்காரன் பார்க்கும்போது அது 50 ரூபாய்க்கும், இன்னொருத்தன் பார்க்கும்போது 500 ரூபாய்க்கும் இப்படியான மதிப்புகளில் வருது. ஆக நாம் இருக்க வேண்டிய இடம் சரியான இடமாக இருந்தால் நம்மளுடைய மதிப்பு பன்மடங்கு உயரும் அப்படிங்கிறத அதில் எம்ஃபசைஸ் பண்ணியிருக்கிறோம்.
கண்டிப்பாக இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமேனு ஒரு பழைய பாடல் ஒன்று வர்றது மாதிரி, இங்கே வந்து நாம் எங்கே இருக்கணும், அங்கே வந்து தான் அந்த மதிப்பு உணரக்கூடிய இடங்களில் நாம் இருக்கணும்.
உன் தகுதிக்கும் திறமைக்கும் அதை தெரிந்து புரிந்த இடத்தில் உரிய மரியாதை கிடைக்கும் என்ற இடத்தில்தான் நீர் இருக்க வேண்டும். உன்னை நிராகரிக்கும் இடம் உனக்கு தகுதியற்ற இடம்.
பைபிள்லையும் கூட சீராக்கின் புத்தகத்தில் குழந்தைகளுக்கு சொல்லும்பொழுது, ஞானம் நிறைந்த ஒரு ஆசானை கண்டுவிட்டால் அவருடைய வீட்டு வாசற்படி தேய்கிற அளவிற்கு நீ அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. இங்கேயும் அந்த கருத்தை தான் கடைசியில் சொல்லியிருக்கு. தகுதியற்ற சூழலிலிருந்து தள்ளி நிற்போம், தகுதியான மனிதர்களோடு தங்கி நிற்போம்.
தங்கி நிற்போம்.
அதுவும் ரொம்ப முக்கியம். நமக்கான தகுதிக்கு வழிகாட்டக்கூடியவங்க யாருன்னு சொல்லி அவர்களையும் தேடி சென்று அவங்கள்ட்ட இருந்து நம்ம கற்றுக்கணும் நிறையா.
எஸ்,
அந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. ஆக வாசிக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக, குறிப்பாக இளைஞர்கள், இளம்பெண்கள் இதை வாசிக்கின்ற பொழுது சில தடைகள், அது கல்வியில் வரக்கூடியதாக இருக்கலாம், உழைப்பில் அல்லது புதிதாக வேலையில் சேர்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் வரக்கூடிய தடைகளாக இருக்கலாம். இதெல்லாம் மேற்கொண்டு வருவதற்கு ஒரு நிச்சயமாக ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு நூலாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இன்னும் ஒரு
உண்மையிலே இந்த புஸ்தகம் அர்ப்பணம் யாருக்கு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அன்புக்குரிய அடுத்த தலைமுறையினருக்கு அப்படிங்கிறத இந்த புத்தகத்தை நாங்கள் அர்ப்பணம் பண்ணியிருக்கிறோம்.
இந்த ஹீரோ அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஹீரோ ஒர்ஷிப் அப்படிங்கிறது காலங்காலமாக இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. யார் ஹீரோ? 58வது பக்கத்தில் 19வது தலைப்பில் கொடுத்துருக்குறீங்க.
இது இன்றைய சமுதாயத்திற்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். நாம் சாதாரணமான நம்மளுடைய வாழ்க்கையில் சந்திக்கிற பலர் அவர்களுடைய தியாகங்கள் சின்னதாவோ பெருசாவோ பல மாதிரியான தியாகங்கள் செய்து அவங்க பெரிய விஷயங்களை சின்ன சின்னதாக நமக்காக செஞ்சுட்டு போயிடுக்கிறாங்க. உண்மையிலே அவங்க தான் நமக்கு ஹீரோ. நமக்கு யாரோ எங்கேயோ இருக்கிறவங்கெல்லாம் நமக்கு ஹீரோ இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு விதை போட்டு நமக்கு உரம் போட்டு நம்மளை மேலே வரணுங்கிறதுக்காக எத்தனை எத்தனை தியாகங்களை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்கள உணர்ந்து பார்க்குறது தான் நம்மளுடைய உண்மையான நன்றி பாடாக இருக்கும். அது வந்து நம்ம கடமையாகவும் இருக்கும். ஆனால் இவங்களையெல்லாம் நம்ம ஹீரோன்னு சொல்லாமல் வேறு எங்கெங்கேயோ இருக்கிற, இன்னும் சொல்லப்போனால் திரைப்படங்களில் நம்ம ஹீரோக்களை தேடுறோம், அரசியலில் பல்வேறு விதமான போலியான மனிதர்கள்கிட்ட நம்ம ஹீரோக்களை தேடுறோம். அதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய நிஜ ஹீரோக்கள் நம்மளோட சம்மந்தப்பட்ட நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய முன்னேற்றத்திற்காக பல்வேறு விதமான தியாகங்களை செஞ்சவங்க தான் நம்மளுடைய ஹீரோ. அவர்களை அடையாளம் கண்டுகொள்வோம், அவர்களை போற்றுவோம் அப்படிங்கிறது தான் இது. நாமே நமக்கு பல பேர்த்துக்கு நம்ம ஹீரோவாக இருக்கலாம், நமக்கு பல பேர் நம்மளோட பழகுறவங்க பல பேர் ஹீரோவாக இருக்கலாம், நமக்கு உதவி செஞ்சவங்க இருக்கலாம், நம்மளை அந்த நேரத்தில் தட்டி விட்டு எழுப்புனவங்களாக இருக்கலாம். இவங்க எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் ஹீரோ. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற உடனடியான கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஹீரோக்களை விட்டுவிட்டு நாம் ஏன் கண்ணுக்கு தெரியாத ஹீரோக்களை புகழ் பாடணும்? உண்மையில் அவர்களெல்லாம் போலி ஹீரோக்கள் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
கண்டிப்பாக அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். போலித்தனமாக இருப்பவர்களை கதாநாயகர்களாக உயர்த்தி பிடிக்க பார்க்குறோம். ஆனால் உண்மையாக உழைத்து, அதுவும் குறிப்பாக நம்முடைய வளர்ச்சிக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், நம்ம அருகில் இருப்பவர்களை கண்டுகொள்ளவும் மாட்டோம். பல நேரத்தில் அவங்கள உதாசீனமும் படுத்துவோம். அது ரொம்ப இன்னும் கொடுமையாக இருக்கும்.
உதாசீனம், அது இன்னும் அவமானத்தை.
அவமானப்படுத்துவோம், உதாசீனப்படுத்துவோம். அதெல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். உன்னிடம் இருப்பதை உலகிற்கு கொடு. 76ஆம் பக்கத்தில் 24வது தலைப்பாக கொடுத்துருக்குறீங்க.
உண்மையிலேயே நாம் எப்படி வடிவமைக்கப்படுகிறோம், நமக்கு கொடுக்கப்படுகிற கம்யூனிகேஷன் எப்படின்னா, நீ ஒன்றுத்துக்கும் உதவாதவன், நீ இதை செய்யாத, நீ இங்கே வந்து நிற்காத, நீ அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நெகட்டிவ் காமெண்ட்ஸ் நிறைய வந்து வந்து நம்மளை நாமே ஒரு சுய இரக்கத்திற்கு நாம் லாயக்கற்றவன் என்ற நிலைக்கு நாமளே நம்ம தள்ளி வச்சிடுறோம். ஆனால் உண்மை அது இல்லை. எல்லாருக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாருக்கும் அவங்களுக்கு திறமைகள் இருக்குது. அவங்க அவங்களுடைய திறமையை உபயோகித்து அவங்க எந்த உயரத்துக்கு வரணுங்கிறது வேறு யாராலும் நிர்ணயிக்கப்பட முடியாத ஒன்று. அவங்களுடைய ஒரு உயரத்தை அவங்க தான் தொட்டாகணும். ஆக இப்படி மற்றவங்கள் சொல்கிற காரியத்தை எல்லாம் நினச்சி பார்த்து நாம் ஏன் அந்த மாதிரி குமைஞ்சு போயிடணும்? எதையும் தெரிந்து கொள்ளவோ செயல்புரியவோ முடியாத அளவிற்கு இந்த சுய இரக்கம் நம்மளை தள்ளி போய்டுறது, தள்ளி விட்டுருது. நாமளும் அதை உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிடுறோம். அது இருக்கக்கூடாது. அது இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன திறமைகளையோ அல்ல நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல நல்ல குணங்களை நம்ம மற்றவங்களோட பகிர்ந்துக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம உலகம் அப்படியே டோட்டலாக மாறி போயிடுது. அதை தான் இதில் சொல்லியிருக்கிறோம். நாம் அடுத்தவங்கள்ட்ட இருக்கிறத எடுத்து கொடுக்க முடியாது, நம்மக்கிட்ட இருக்கிறத தான் கொடுக்க முடியும். நம்மக்கிட்ட இருக்கிறத நல்லா தைரியமாக திறமையாக அதை வெளிப்படுத்துவோம். அவ்வளோதான், நம்ம உலகம் மாறி போயிடும்.
யானையை கூட ஒரு முன்னுதாரணமாக சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய யானை ஒரு சின்ன சங்கிலியில் தான் கட்டப்பட்டிருக்கும். ஆக்சுவலாக அந்த யானை நினச்சா அந்த சங்கிலியை அறுத்துக்கிட்டு போயிட முடியும். ஆனால் அந்த சங்கிலியை சின்ன வயசுலேயே அது கட்டிட்டதுனால நம்மளால் அறுக்க முடியாதோ அப்படிங்கிறது அதனுடைய மனதில் பதிந்துருது. அதுபோல் பல நேரங்களில் நம்மளுடைய திறமைகளையும் சுருக்கிடுறோம். இவ்வளவுதானோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மை அறியாமலே நாம் கட்டுக்குள் கொண்டு வருகிறோம். இதை ரொம்ப அருமையாக இந்த ஒரு இடத்துல சொல்கிறீங்க.
அந்த 25வது கட்டுரையில் நம்ம அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி காலத்தில் மாறும் களங்கள் ஒரு கவிதை மாதிரி ஒரு குட்டி பாட்டு மாதிரி எழுதியிருக்கிறீங்களே. குல்லாக்காரன் குல்லாக்காரன்
இது வந்து நமக்கு பொதுவாக சின்ன பிள்ளையில குல்லா கதையை சொல்லியிருப்போம், குரங்கு குல்லா எடுத்துகிட்டு போயிடும் அப்படின்னு.
சின்ன வயசுல
ஆனால் இது ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தோட குரங்கோட தாத்தா குரங்குகளுக்கு என்ன சொல்லியிருக்கு, இந்த மாதிரி ஒருத்தன் வருவான், குல்லாவை போடுவான், தூக்கி போடுவான், அதை நீ எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு. இந்த குல்லாக்காரனுடைய தாத்தாவும் இவனுக்கு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி குல்லாவை குரங்குங்க எடுத்து போயிடுச்சுன்னா நீ தலையில் இருக்கிறத எடுத்து போட்டீங்கன்னா அது தூக்கி வீசும், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடணும். ஆனால் இந்த சமயத்தில் அந்த தாத்தாவோடைய படிப்பினை வேறையாக இருக்குது, இந்த தாத்தாவோட படிப்பினை வேறையாக இருக்குது. கடைசியில் இங்கே வந்து குரங்குகள் வெற்றி பெற்றதாக தான் அந்த இது இருக்குது.
சாமர்த்தியமாக மாற்றி யோசிக்க ஆரம்பித்தோம்னா வெற்றிங்கிறது எந்த பக்கம் வேணாலும் மாறி போயிடும். அந்த யார் சாமர்த்தியமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அதை பொறுத்து வித்தியாசம்.
அதை தான் நாங்கள் கடைசியில் அதில் போட்டிருக்கிறது வந்து வித்தியாசமாக யோசிக்காதவர்கள், வித்தியாசமாக செயல்படாதவர்கள், வேடிக்கை மட்டுமே பார்க்கக்கூடியவர்கள். அது அவங்க எதுக்கு லாய்க்கு அப்படின்னு சொன்னால் வேடிக்கை பார்க்கறதுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அதை முடிச்சிருக்கிறோம்.
லியோ டால்ஸ்டாயினுடைய அந்த ஒரு கோட்டும் கொடுத்துருக்குறீங்க.
எஸ்,
எல்லோரும் உலகம் மாற வேண்டும் என ஆசைப்படுகிறார்கள், எவரும் தங்களை மாற்றிக்கொள்ள முனைவதில்லை என்று. அதுவும் இந்த இடத்துல மிக சரியான பொருத்தமான ஒரு கோட்டாகவே இருக்கிறது.
நம்மக்கிட்ட இருக்கிற விஷயம் என்னென்னா, நம்மளை தான் நம்ம மாற்றிக்க முடியுமே தவிர உலகமெல்லாம் மாறணும்னு எதிர்பார்க்குறதே வந்து அது தவறாக இருக்குமோ என்னமோ தான் நினைக்கிறோம். வந்து உயர்ந்த பாராட்டு, மிக உயர்ந்த பாராட்டு அப்படின்னு ஒரு 40வது.
40வது கட்டுரையாக இருக்குது, 129ஆம் பக்கத்தில்.
இது உண்மையை சொல்லணும்னா இது வந்து மதர் தெரசாவோடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை அதை முன்னாடி சொல்லி அதை பண்ணும். மதர் தெரசாவுக்கு உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து எல்லா விதமான பட்டங்கள், பதவிகள், பல்வேறு விதமான புகழ் எல்லாம் சேர்ந்துருக்கு. அந்த வகையில் நோபல் பிரைஸ் கொடுத்த போது அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு கிடைச்சதுலேயே மிகப்பெரிய பாராட்டு எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க வந்து எனக்கு மிகப்பெரிய பாராட்டு கிடைச்சது வந்து பெரிய மேடையிலையோ இதுலேயோ கிடைக்கல, நாங்கள் வந்து குப்பைக்கூடையிலேருந்து ஒருத்தவங்களை வலியும் வேதனையுமாக முனைகிட்டு இருந்த ஒரு பெண்ணை வந்து எங்கள் ஆசிரமத்துக்கு எடுத்து வந்து நாங்கள் அவங்களுக்கு புண்ணு போட்டு புண்ணுக்கு மருந்து போட்டு எல்லாம் கட்டினோம். அவங்க வந்து என்னமோ சொல்ல நினச்சி எங்களை பக்கத்தில் கூப்பிட்டாங்க. நான் என்னுடைய காதை அவங்க வாய்க்கு பக்கத்தில் வச்சபோது வெறும் ஒரே வார்த்தை, நன்றிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு அவங்க இறந்து போயிடுறாங்க. இந்த நன்றிங்கிற வார்த்தையை வந்து அவங்க வேறு எது வேணாலும் சொல்லியிருக்கலாம், அவங்களுக்கு பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கு தெம்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் வேறு எது வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஆனால் எங்களுடைய சேவையை நினச்சி அவங்கள நன்றிங்கிற அந்த வார்த்தையை சொன்னாங்க இல்லையா, அதுதான் எனக்கு இது வரைக்கும் கிடைச்ச பாராட்டுதல்லையே மிகப்பெரிய பாராட்டு அப்படின்னு சொல்லி அவங்க அதை சொல்லியிருக்கிறாங்க. அதை ஆவணப்படுத்தப்பட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நாம் வந்து பிறருக்கு நன்றி சொல்லவும் நாமளுடைய செயல்பாடுகளில் நன்றியை பெறவும் நமக்கு ஏகப்பட்ட சந்தர்ப்பங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்குது. அந்த சந்தர்ப்பங்களில் நாம் நன்றி தெரிவிக்கிறதும், நாம் நன்றிக்கு நன்றி பெறுவதற்கு உரிய காரியங்களை நம்ம செய்கிறதும் நமக்கு வந்து நம்மளை மேம்படுத்தும், இன்னும் இன்னும் மேம்படுத்தும். கிராட்டிடியூடு இல்லாத மனித வாழ்க்கை வந்து அது வந்து வாழ்க்கையாகவே, சாதாரணமான வாழ்க்கையாகவே இருக்காது. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை நம்ம சார்ந்தது இல்லை. இந்த வாழ்க்கை வந்து பிறருக்கானது தான். நாம் பிறர்கிட்டேருந்து பல விஷயங்களை பெறுகிறோம். நாமளும் அதுக்கு அதே மாதிரி பல விஷயங்களை மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்கக்கிட்டேருந்து நன்றி பெறும்போது நமக்கும் அன்னை தெரசா சொன்ன மாதிரி மிகப்பெரிய விருதாக இது நமக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையிலே நம்ம உயர்ந்துக்கிட்டே இருப்போம், முன்னேறிக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறத அந்த gratitude is the main source for happiness for a person அப்படிங்கிறத வந்து இதில் எம்ஃபசைஸ் பண்ணியிருக்கிறோம்.
அது ரெண்டு விதத்தில் நானும் பார்க்குறேன். ஒன்று, மிகப்பெரிய அங்கீகாரம் என்று மேடையில் வைத்து பாராட்டி கொடுப்பது தான் ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லை. நம்முடைய சேவைக்காக அந்த சேவையை பெற்றவர்கள் சொல்லக்கூடிய அந்த சிறிய நன்றி, அந்த மன நிறைவோடு அவர்கள் சொல்லக்கூடிய நன்றி, அது நமக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். பல நேரங்களில் அந்த மாதிரியான அங்கீகாரங்களை நாம் உணர தவறிடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறோம். இன்னொன்று, நன்றி சொல்வது, அந்த ஒரு பழக்கம், நன்றி உணர்வோடு இருத்தல், அதையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் வந்து மதர் தெரேசாவோடு அவர்களை பற்றி ஏற்கனவே ஒரு புத்தகம் கூட எழுதியிருக்கிறீங்க.
ஆமாம், என்னிடம் வாருங்கள்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ரொம்ப நாளைக்கு முன்னாடி அது பண்ணது.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. உயரம் உனது உரிமை, கண்டிப்பாக வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் இது ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த புத்தகமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த ஒரு மிகச்சிறந்த புத்தகத்தை வழங்கி இருக்கக்கூடிய உங்களுக்கும் உங்களது நண்பர் மரிய வில்லியம் அவர்களுக்கும் மாதா தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றிங்கய்யா.
ரொம்ப thanks father.
அன்பு நேயர்களே, இன்னும் நம்மில் பல எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எங்களை தொடர்பு கொண்டால் அந்த எழுத்துக்களை மாதா தொலைக்காட்சியின் வழியாக உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.